Hi friends, welcome welcome back to our channel. This free time Tamil by Meena. இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன்னா, நான் ஸ்டிச் பண்ண கிளாத்தை வந்து ஃபியூ திங்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது எங்கள் பாப்பாவுக்கு நான் ஸ்டிச் பண்ணது. Kids wear and blouse and frocks எல்லாமே வந்து நான் கற்றுக்கினேன். யூடியூப்பில் வந்துட்டு நான் சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சேன், அது ஆக முடியல. அதனால வந்துட்டு ஓகே, வீட்டில் அலோனாக இருக்கிறதோட நம்மளுக்கு சுயதொழில் இருந்தால் கற்றுக்கினா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ட்ரெஸ் நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும்னு சொல்லிட்டு தான் நான் கற்றுக்கினேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து என் சரௌண்டிங் இருக்காங்க. பெங்களூரில் பெங்களூர்லேயும் தராங்க, அதர் ஸ்டேட்லேருந்து கூட நம்மளுக்கு இப்போ வந்து ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்குது. என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து நான் ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நான் ஃபியூ திங்ஸ் எதுக்கு இன்றைக்கி மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன், நான் இத்தனை நாளாக பண்ணாத டைலர் டேக்கு வந்துட்டு எல்லாருக்கும் ஹாப்பி டைலர் டே. கண்டிப்பாக டைலர்ஸ்க்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். ரெடிமேட்ஸ் நீங்கள் எவ்வளோ வாங்கினாலும் ஃபைனல் திங்ஸ் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு டைலர் கிட்ட வந்து தான் ஆகணும். அதனால நீங்களும் உங்களுக்கு எந்த எந்த விஷயம் பிடிக்குதோ அந்த விஷயம் வந்து லைஃப்பில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, கற்றுக்கோங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கலாம், ரொம்ப ப்ரெஷரெல்லாம் இன்னும் இல்லை. மைண்ட் கொஞ்சம் நல்லாவே ஃப்ரீயாக இருக்கும். நம்ம நியூ திங்ஸ் லேர்ன் பண்ண பண்ண ரொம்ப நல்லாவே நம்மளுக்கு நல்லது. எப்பவுமே வந்துட்டு ஐடிலே நம்ம லைஃப் போகாது. சுயதொழில் ரொம்பவே முக்கியம். எல்லாருமே வந்து சுயதொழில் கற்றுக்கணும். நம்மளால் முடிஞ்சதை வந்துட்டு நம்ம அர்ன் பண்ணிக்கணும். நம்ம திங்ஸை வந்து நம்ம யார்கிட்டயும் டிபெண்ட் ஆகாத, நம்மளுக்கு எது பிடிக்குதோ அது நம்ம வாங்குறதுக்கான ஒரு சர்டன் அமௌண்ட் நம்மக்கிட்ட இருக்கணும். அதனால தயவு செஞ்சு எல்லோரும் உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த சுய தொழில் வந்து கற்றுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வீடியோ ஆட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.